Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு 3 அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 அறிவிப்பு வந்து முக்கியமாக வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய மின்சார இணைப்பு வழங்க கோரி பயனர்கள் விண்ணப்பித்தால் 3 முதல் 7 நாட்களுக்குள் அவர்களுக்கு மின் இணைப்பு வழங்க வேண்டும் என அனைத்து தலைமை பொறியாளர்களுக்கும் மின்சார வாரியம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் சில பரிந்துரைகளின்படி ஒரு வாரத்திற்குள் மின் இணைப்பு வழங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதிய மின்சார இணைப்புகள் பெற காலதாமதமாவதாக புகார் எழுந்து வரும் நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது புதிய மின்சார இணைப்பு வழங்க கோரி நீங்கள் வந்து மனு கொடுக்குறீங்க, விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி 3 to 7 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு மின் இணைப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா புதிய மின் இணைப்பு மட்டும் இல்லை, ஆல்ரெடி இருக்க எக்ஸிஸ்டிங் மின் இணைப்பாக இருந்தாலுமே அதில் வந்து name transfer பண்ணுறது, அது போக பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணுறது, அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி வைக்கிறீங்க மின் மீட்டரை அப்படின்னா கம்பல்சரி அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 3 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலம் இனி மின் கட்டணம் செலுத்தலாம் என தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிவித்துள்ளது. 500 யூனிட்டுக்கு மேல் பயன்படுத்தும் நுகர்வோர்கள் UPI மூலம் கட்டணம் செலுத்த வாட்ஸ்அப்பில் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது இனிமேல் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமே பணம் செலுத்தலாம் மின் கட்டணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படி. ஸோ 500 யூனிட்டுக்கு மேலே பயன்படுத்துவோருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாட்ஸ்அப் மூலம் இருக்கக்கூடிய UPI மூலமாக அவங்க பணத்தை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நியூஸ் வெளியாகிருக்கு. செய்தி வெளியீடாகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெளியாகிருக்கு 17/5/2024. சமூக வலைத்தளம் மற்றும் காட்சி ஊடகத்தில் 100 யூனிட் இலவச மின்சாரம் தொடர்பான செய்தி குறித்து தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் மறுப்பு செய்தி குறிப்பு. சமூக வலைத்தளம் மற்றும் காட்சி ஊடகத்தில் வெளிவரும் 100 யூனிட் இலவச மின்சாரம் குறித்த செய்தியானது உண்மை நிலைக்கு மாறானது. தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தில் வீட்டு பயன்பாட்டிற்கான மின் இணைப்பிற்கு வழங்கப்படும் 100 யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்படவில்லை. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வகுத்துள்ள விதிமுறைகளுக்கு எதிராக மின் இணைப்பு பெற்று பயன்படுத்தி வரும் மின் இணைப்புகளை மட்டுமே கண்டறிந்து ஒருங்கிணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேபோல் வீட்டு பயன்பாட்டிற்கென மின் இணைப்பு பெற்று அதனை ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு எதிராக பொது பயன்பாட்டிற்கு உபயோகிக்கப்படும் மின் இணைப்புகளை மட்டுமே கண்டறிந்து உரிய மின்கட்டண வீத மாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
எனவே ஆணைய விதிமுறைகளுக்கு எதிராக பயன்பாட்டில் உள்ள மின் இணைப்புகளினால் மின்வாரியத்திற்கு ஏற்படும் இழப்பை தடுக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் இத்தகைய முயற்சியினால் 100 யூனிட் இலவச மின்சாரம் தொடர்வது குறித்து பொதுமக்கள் மற்றும் வீட்டு மின் உபயோகிப்பாளர்கள் அச்சமடைய தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவறான செய்தி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் இந்த 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து இனிமேல் வந்து கேன்சல் பண்ணுறாங்க, அதாவது கட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ரீசனுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வீட்டு உபயோகத்திற்காக மின் இணைப்பு பெற்று அதை பார்த்தீங்க அப்படின்னா வேறு பயன்பாட்டிற்கு ஏதாவது வந்து, அதாவது ஒரு கடையே வச்சுருக்காங்கன்னா அதை வந்து அந்த கடைக்காக பயன்படுத்திக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா நாங்கள் கண்டறிஞ்சு அதற்கான மின் கட்டண விதத்தை மாற்றி அமைக்கிறோம். ஸோ இந்த 100 யூனிட் மின்சாரத்துக்கும் இதுக்கும் நாங்கள் செய்யக்கூடிய இந்த செயலுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த 3 அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.